பாட்டுல எப்படி இருக்கு?
பார்க்கலாங்க சார்.
நல்லா நல்லா இருந்தா பார்க்கலாமா? கொஞ்சம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
படம் வந்து ஆக்சுவலாக நல்லா இருந்தது. ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. பட் வந்து எண்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. லைக் சோஷியல் அவேர்னஸ் பற்றி, சோஷியல் எம்பவர்மெண்ட் பற்றி இருக்குது. இது வந்து மெயினாக வந்து நிறைய பாய்ஸு, மேல் நிறைய பார்க்கணும். எப்படி வந்து கல்யாணத்துக்கு கழிச்சு ஒரு பொண்ணை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பாருங்கள்.
படம் நல்லா தான் இருந்துச்சு. படம் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி கேர்ள்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி, கேர்ள்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. பாட்டெலாம் நல்லா தான் இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
பாட்டுல எப்படி இருந்தது? கிளைமேக்ஸ்
நல்லா இருந்தது. லேடிஸ்க்கு இப்போ உள்ள இப்போதைய சூழ்நிலைக்கு இந்த அவேர்னஸ் தேவை தான்.
இருக்கு சார். படம் நல்லா இருக்கு. எல்லாம் ஒரு சிலம்பம் கத்துக்கணுன்ற ஆர்வம் எல்லாமே நல்லா இருந்தது. நல்லா இருக்குது.
சூப்பராக இருந்துச்சு படம்.
வேற எப்படி பாட்டுல எப்படி இருக்கு?
பாட்டு எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எனர்ஜெட்டிக்கா இருந்தது. அதுதான் சூப்பரா இருந்தது. ஃபேமிலியோட பார்க்கலாம் சார்.
சூப்பரா இருந்துச்சு. சிலம்பம் பண்ணதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தா?
படம்.
சொல்லு.
நல்லா நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு படம்.
சரி, ஒரு நிமிஷம்.
இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கு. ரியலிஸ்டிக்கான மூவி இது ஆக்சுவலி. ஸோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. Feel good movie. Thank you. பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு. Thank you.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. கருத்து நல்ல கருத்து. பெண்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த காலத்தில் ஸ்கூல் பிள்ளைங்களாம் நல்லா கற்றுக்குறாங்க சிலம்பாட்டம்லாம். இன்னும் அவங்களுக்கு இந்த படத்தை பார்த்தாங்கன்னா இன்னும் ஆர்வம் வரும், நல்லா கற்றுக்குவாங்க. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு, கதையும் நல்லா இருக்கு. கிராமத்தில் அப்படியே இயல்பாக அந்த வீடு இதெல்லாம் காமிக்கிறதுலாம் ரொம்ப நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேம்பு வந்து ரிலீஸ் ஆகி எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு நிறைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணது இல்லாமல் வேம்புக்கு வந்து நீங்கள்லாம் வந்திருக்கிறது மீடியா ஃப்ரெண்ட்ஸ், பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நல்லா இருக்கு. சாங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாருக்குமே. குட்டீஸ் எல்லாமே டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க தியேட்டரில். பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னுமே வந்து இந்த படம் இன்னும் வந்து மக்கள் கிட்ட வந்து போய் சேர்ந்துச்சுன்னா, எல்லாருமே வந்து பார்த்தாங்கன்னா இந்த படம் இன்னுமே வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு படமா நான் நினைக்கிறேன். எல்லாருமே பார்க்கணும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியை கூட்டு வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் மூவி. அவ்வளோதான். காமெடி ஒர்க் ஆனதை விட ஹியூமர் நல்லா ஒர்க் ஆயிருக்கு. ஸோ எல்லாருமே கொஞ்சம் ஹியூமனை எப்படி பார்க்கணும் அண்ட் உமனை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிற உமன், சிஸ்டர், மதர் எல்லாத்தையும் பார்க்கறத விட வெளியில் இருக்கிறவங்களும் அதே மாதிரி ட்ரீட் பண்ணணும்னு நினைங்க. எல்லாரையும் வந்து நம்ம கூட இருக்கவங்க, நம்மளை சுற்றி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நல்லா தான் ட்ரீட் பண்ணுங்க. அவ்வளோதான். ஒரு உமனுக்கான ஒரு சேஃப்டி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம், நல்லா இருக்கு. அண்ட் ஒரு கேர்ள் வந்து என்னெல்லாம் கற்றுக்கணும், சிலம்பம் கற்றுக்கிட்டா வந்து ரொம்ப நல்லது. ஸோ செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து ஒரு கேர்ளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு சொல்லுது. வேற எதுவும் இல்லை, அவ்வளோதான். மியூசிக்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. 4 சாங் இருக்குது, 4 சாங்குமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணி கேட்கலாம், நல்லா இருக்கு. ஷீலா மேம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்கனாலே ஒரு கண்டென்ட் தான். எல்லா அவங்கள பற்றி சொல்லணும்னாலே வந்து ஃபேமிலினாலே அவங்கள பார்க்கறதுக்காக தான் வராங்க. அவங்களோட மூவினாலே ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களோட ஆக்டிங்கும் சரி, ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. அவங்களாலே வில்லேஜ் லுக் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. Thank you.